தைப்பூச விரதம் 2025. பெண்கள் எவ்வாறு மாலையணிந்து முருகனுக்கு விரதம் இருக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவின் மூலம் நாம் காணலாம் வாங்க. உலகம் முழுவதிலும் உள்ள முருக பக்தர்களால் கோலாகலமாக தைப்பூச விழா கொண்டாடப்பட உள்ளது. முருகப் பெருமானின் அறுபடை வீடுகள் மட்டுமின்றி உலகம் முழுவதிலும் உள்ள முருகன் கோவில்களில் பக்தர்கள் காவடி எடுத்தும் பால்குடம் எடுத்தும் அவர்களின் நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவார்கள். பழனி திருத்தலத்திற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரை செல்வது வழக்கம். ஆண்டுதோறும் தைப்பூச விழாவின் 10 நாட்களும் பக்தர்கள் கொண்டுவரும் பால்குடங்களை கொண்டு முருக பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்படும். தைப்பூச விரதம் என்பது முருக பெருமானுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான விரதமாகும். இந்த ஆண்டு தைப்பூச விழா பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது. தைப்பூசம் என்பது முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி திருத்தலத்தை அடிப்படையாக கொண்டாடப்படும் விழாவாகும். பழனியில் 10 நாள் விழாவாக தைப்பூச பெருவிழா கொண்டாடப்படும். இந்த ஆண்டு ஜனவரி 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தைப்பூச விழா துவங்க உள்ளது. பொதுவாக முருகனுக்கு விரதம் இருப்பவர்கள் இரண்டு விதமாக இருப்பார்கள். ஒன்று மாலை அணிந்து விரதம் இருப்பது, மற்றொன்று காப்பு கட்டி விரதம் இருப்பது. இதில் ஐப்பசி மாதம் வரும் கந்தசஷ்டி விழாவின் போது காப்பு கட்டி விரதம் இருப்பார்கள். தைப்பூசம், பங்குனி உத்திரம் ஆகியவற்றிற்கும் மாலை அணிந்து விரதம் இருப்பார்கள். சபரிமலைக்கு மாலை அணிந்து 48 நாள் அல்லது 41 நாள் விரதம் இருப்பது போல பழனி முருகனுக்கும் மாலை அணிந்து விரதம் இருந்து தங்கள் ஊர்களில் இருந்து பாதயாத்திரையாக பழனிக்கு சென்று முருகனை வழிபடுவார்கள். ஆனால் பெண்களால் அதுபோன்று 41 நாள் 30 நாட்கள் என விரதம் இருக்க முடியாது. இடையில் மாதவிடாய் வந்துவிடும் என்பதால் பெண்கள் தொடர்ந்து விரதம் இருப்பது சிரமமாக இருக்கும். ஆனாலும் முருகனுக்காக மாலை அணிந்து பாதயாத்திரை செல்ல வேண்டும் என விரும்பும் பெண் பக்தர்கள் மாதவிடாய் முடிந்த 5வது நாளில் மாலை அணிந்து விரதத்தை துவக்கலாம். வழக்கம் போல் விரதம் இருப்பவர்கள் காலையிலும் மாலையிலும் குளித்துவிட்டு கந்தசஷ்டி பாராயணம் செய்ய வேண்டும். ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக் கொண்டோ அல்லது பகல் ஒருவேளை உணவை மட்டும் தவிர்த்தோ விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் 3 வேளையும் சைவ உணவாக சாப்பிட்டுக் கொண்டும் விரதம் இருக்கலாம். பாதயாத்திரை செல்ல வேண்டும் என்கிற பெண்கள் மாதவிடாய் காலம் முடிந்த 5வது நாளில் விரதத்தை துவக்கி எத்தனை நாட்கள் விரதமிருக்க நினைக்கிறீர்களோ அத்தனை நாட்கள் விரதம் இருக்கலாம். உதாரணமாக 21 நாட்கள் விரதம் இருக்க வேண்டும் என நினைப்பவர்கள் 10 நாட்கள் விரதம் இருந்து அதன் பிறகு பாதயாத்திரையை துவக்கலாம்.
பாதயாத்திரை சென்று திரும்ப 10 நாட்கள் ஆகும் என்பதால் மொத்தமாக 21 நாட்கள் தடையின்றி விரதத்தை இருக்கலாம். மாலை அணியாமலோ காப்பு கட்டாமலோ வீட்டிலேயே விரதம் இருக்க நினைக்கும் பெண்களுக்கு விரதத்திற்கு நடுவே மாதவிடாய் வந்துவிட்டாலும் விரதத்தை பாதியில் கைவிட வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் பூஜை அறைக்கு சென்று விளக்கேற்றி பூஜை செய்வதை மட்டும் தவிர்த்து விரதத்தை கடைபிடிக்கலாம். பூஜை அறைக்கு செல்லாமல் வெளியிலிருந்தே கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்து விரதத்தை தொடரலாம். இதனால் எந்த தவறும் இல்லை. நாம் மனமுருகி உண்மையாக அந்த முருகனை நினைத்து விரதம் இருந்தாலே போதும், நாம் கேட்டதை நிச்சயம் தருவார் நம் முருகப்பெருமான். மேலும் இதுபோன்ற ஆன்மீகம் சம்பந்தமான பதிவுகளை காண ஓம் சிவசக்தி ஆன்மீகம் எனும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.